ஹாய் மக்களே, welcome to A to Z market channel. நம்ம இப்போது எங்கே வந்திருக்கோம்னா கோவூரில், சாரி குன்றத்தூரில் ஒரு வீடு பார்க்க வந்திருக்கோங்க. இதுதான் அந்த வீடு. நார்த் ஃபேஸிங்கில் நல்ல ஒரு கிராண்டியரான லுக்கில் ஒரு தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு கட்டின வீடு. மெயின் கேட்டு நல்ல ஒரு பெரிய கிரில் கேட் போட்டிருக்காங்க. உள்ளே என்ட்ரு ஆனோன்னே இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செட் பேக் ஏரியா தாங்க. ஒரு அஞ்சு அடிக்கு செட் பேக் ஏரியா இருக்குது. இது வந்து car parking area. Car parking area நல்லா ஒரு நல்ல ஸ்பேஷியஸான ஒரு கார் பார்க்கிங் ஏரியா தான். அதுவும் நல்லா இருக்குங்க. இதுதான் வந்து ஃபுல்லாகவே வந்து கார் பார்க்கிங் ஏரியா காட்டிகிட்ருக்கேன். ஸோ இங்கே வந்து செப்டி டேங்க்கு, சம்பு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க. இது நார்த் ஃபேஸிங் என்ட்ரன்ஸில் இது இருக்குது. இது சேஃப்டி கேட் போட்டிருக்காங்க. இது வந்து மெயின் என்ட்ரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்ட் பார்த்த மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. உள்ள என்ட்ரு ஆனோன்னா இது வந்து ஹாலுங்க. ஹாலோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துக்கு ஒரு பதினேழுன்ற சைஸில் ஹால் இருக்குங்க. ஹால் நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. உள்ளே என்ட்ரு ஆனோடனே இது வந்து கிச்சனு. கிச்சன் வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் அக்னி மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் நல்ல ஒரு பிங்க் கலர் ஷேடில் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இங்கே பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமோட டோர் ஃப்ளஷ் டோர் தான். இதுவும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம். நல்ல பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. ஒரு பத்துக்கு பதிமூணுன்ற சைஸில் இதுலேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. மெயின் டோரு டீக்கில் உங்களுக்கு பாலிஷ் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து உங்களுக்கு வந்து ஒரு காமன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. இது வந்து வெஸ்டர்ன் கிளாஸெட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு சிங்க்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டெப்ஸு ஸ்டெப்ஸ் வழியாக மேலே போனீங்கன்னா மேலேயும் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஹால் மாதிரி ஒரு செட்டப் இருக்குது. மேலேயும் ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்க ஒரு டோரு, ஃப்ளஷ் டோர் தான். இதுவும் உள்ளே வந்தீங்கன்னா இது ஒரு ஹால் செட்டப் இருக்குங்க. இது ஒரு சின்ன ஹால் மாதிரி இருக்குது. இது ஒரு பெட்ரூம், இது ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் பார்ப்போம். இந்த பெட்ரூமோட டோரும் ஃப்ளஷ் டோர் தான். இதுவும் நல்ல ஒரு குவாலிட்டியாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துக்கு பதிமூணுன்ற மாதிரி சைஸில் நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பால்கனி ஏரியா. பால்கனி ஏரியா வந்து பார்த்திங்கன்னா மூணுக்கு பத்துன்ற மாதிரி ஒரு பால்கனி ஏரியா கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான இதுவாக தான் இருக்குது. இது வந்து ஹாலில் மறுபடியும் ஹாலுக்கு வந்துட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காமன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க.
பிங்க் கலர் காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து வெஸ்டர்ன் கிளாஸெட் வச்சு கொடுத்துருக்காங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா மூணு பெட்ரூமாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது காமன் பெட்ரூம்னு, இது ஒரு பெட்ரூம், இது ஒரு பெட்ரூம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். மொத்தம் இந்த வீடு நாலு பெட்ரூம் கூட சொல்லலாம். இந்த ஒரு பெட்ரூமோட டோரும் நல்ல ஒரு ஃப்ளஷ் டோர் தான். என்ட்ரானோன்னு இந்த பெட்ரூம் நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குது. இது வந்து ஒரு பத்துக்கு பதிமூணுன்ற சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே உங்களுக்கு வந்து பக்காவாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்டாச்சு டாய்லெட்டு. இது வந்து பிங்க் கலர் காம்பினேஷனில் ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ஒரு அல்டிமேட் குவாலிட்டியாக இருக்குது. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அது வேணாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ண, பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. டாட்டா, see you, bye.